ஏய், ஏதோ உடம்பெல்லாம் புண்ணா இருக்கு.
அவன் ஆளை ஒரு நாளைக்கு பார்க்கலாம், அவன் மூக்க ஒரு நாளைக்கு பார்க்கலாம், அவன் வாழை ஒரு நாளைக்கு பார்க்கலாம், அவன் கண்ணை ஒரு நாளைக்கு பார்க்கலாம்.
ஆமா, சீரிக்கல மூஞ்சி.
நடந்தாலும் எவ்வளவு ஸ்டெடியா நடந்து போவான்னு நேரா.
ஆமா, எம்ஜிஆர் செய்யறதுக்கு போயிடும்.
என் பிள்ளை காணலையே, டெய்லி கண்டுபிடி தேடுவேன். என்ன காசு என்ன உன் மச்சனை பாத்தீங்களா?
ஓரம் பாரு.
நான் என்ன பண்ணுவேன்? காசு என்ன தான் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
வாயை என்ன அப்படி திறந்துட்டு கிடக்குறா?
எவரு வெடுப்பாட்டம் வா இலையா.
ஏய், இந்த வாக்கோட்டு லைட் நினைக்கிறேன்.
போகத்துல இட்டா பரம்போக்கு நாயா.
ஏய், பாக்கெட் லைட்டு.
வாக்கோட்டு லைட் எது?
ஆ
எப்ப மாத்துறாங்க?
ஓ,
பின்னாடி வா கணேசா.
உன்ன சொல்லி குற்றம் கிடையாதுப்பா.
ஆமா,
என் புண்டதான புண்டாரிக்கு பிறந்த புண்டாரி புட்டான்.
செவிடி புட்டுக்கும் புட்டா மூலம்.
சொன்ன அதான் எங்க ஆயத்துல மண்டை உடச்சு தம்பி, என் வண்டி ஓட்டம் தம்பி. யார சொன்ன? யார சொன்ன? எங்க அம்மா காலாவே வருவாடா. கண்டவரம் பிறந்தவனு கந்திரி நாய், லோக்கல் நாய், முகரிப்பாரு.
பேண்ட் போன வருஷம் துவைச்சா நாட்டுக்கு போச்சு அடிக்குது.
என்னம்மா என்னம்மா அப்படி பாக்குறான்?
ஏன மரம்லாத கேள்வி கேட்டுருவான் அம்மா. கேட்கிற கேள்வி சுருக்கு போட்டு தொங்கிடுவேன். கட்டியத்தெல்லாம் வெட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற? ஐயா நல்லா பாத்துக்கடா.
வாயில இருக்கிற பாலு.
அப்படியே கண்ணு நேரா பாக்குறான் பாரு என்னையா.
அவ அடிக்க, நீங்க எல்லாம் சிரிக்க.
ஏய் சிரிடா, ஏன் சிரி, சிரிடா. உடம்புல வர்றது நல்ல ரத்தமா இல்ல உனி ரத்தமா சாக்கடை தண்ணி வருதாடா?
இல்ல,
என் சங்க பையனா இவ்வளவு பொட்டுங்கெல்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்கல்ல, தூக்கு போட்டு தூக்க கூடாது நீ. எல்லாம் இந்த பைபாஸ் ரோட்ல படம்.
அப்புறம் சாவு, அப்புறம் சாவணுமா?
ஐயோ
சாவணா
என்னடா வாயு,
வாயா, அம்மா தான் பிறந்தவன்.
முதல்ல முதல்ல வாய்மா அந்த தொங்கு அப்படியே சொருக்கணும் வாயில.
ஏ முதல்ல வாயா.
அஞ்சு கார போட மாட்டேங்குது வாயில.
ஆமா, அஞ்சு அஞ்சு காரம். ஓ
காது வரல வருது வாயே.
வாங்க வாங்க, வணக்கம்.
வாமா, வணக்கம்மா.
பிறந்தார்ந்த வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஒரு இது?
இது காமகாபலம்.
காமகாபாலயம் என்ற நன்னகரத்திலே இரண்டு இரவு நாடகம், இரண்டாவது இரவு நாடகம் நடந்தேறி வருகிறது சீரும் சிறப்பாகவே.
ஆமா, ஆ நடந்தேறி வருகிறது. ஆ ஓ
கண்ணே, உன் நன்றி நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் கண்ணு.
ஆமா ஆமாமா ஆமா.
நீ செத்தா கூட சரிதான், உன் நினப்பெல்லாம் என் மனசுல இருக்கு கண்ணு.
நீ
ஏன் ஏன்
ஆயா
ஓகே கர கூதி.
இல்ல யாருன்னு கேளண்டா.
ஏன் என்ன?
எனக்கு அடிக்கடி உன் ஞாபகத்துக்கெல்லாம் நீ தான்பா வருது, உதவி பண்ற.
ஆ ஆமா, ம்
அதனால நீ உதப்பட்ட நாயா இருந்தாலும் சரிதான், ஒரு நேரத்துல இந்த விலகல் வச்சு பண்ணாங்க.
ஆமா, இங்க அல்ல இல்ல.
ஆமா ஆமா, சரியப்பா, இது போனால் போகட்டும்.
ஓ போகட்டு, தந்தை தரம்லாம் தூங்கிட்டு
எது போகட்டும். ஆரம் பூண்ட மணிமார்பா அயோத்திக்கு அரசியாலும் அண்ணா கேளாய்.
ஏழா.
ஆரம் பூண்ட மணிமார்பா அயோத்திக்கு அரசியாலும் அண்ணா கேளாய்.
ஆ ஆமா.
ஈரம் இருக்கு மரம் இருக்கு இலை உதிர்ந்திருப்பதேன் அப்படி என்று யாரை கேட்டார்கள்?
ஏன் யாரு யாரு நீ சொல்ற?
யாரை கேட்டார்கள் சொல்லு. சொல்ற சொல்ற சொல்ற.
ஏ இரு, இது தெரிஞ்சா என் கண்டனா இதுல உதவிட்டு.
அதாவது அயோத்தியாபுரி ஆண்டு வரும்படியானே தசரத சக்கரவர்த்தி
ஆ ஆமா. ஆ
அவருக்கு எத்தனை மனைவி?
எத்தனை மணி?
சொல்ல.
நீ சொல்லு வாதியார் இல்ல நீ.
கோசலை, சுமத்திரை, கைகேசி.
சுமத்திரை, கைகேசி.
ஆமா.
ஆமா.
ஆனால் ராமபிரான் தன் சிற்றன்னையாக கைகேசி அம்மன் சொல்லை கேட்டு தன் மாலையிட்ட யாரு தன் தேவியான சீதா தேவியும் உடன் பிறந்த சகோதரன் லட்சுமண பெருமானை அழைத்து 14 வருடம் வனவாசம் செஞ்சிருக்கலாம் என்று எங்க சென்றார்?
ஆ. ஆ. ஆமா. கேட்டு ஆ. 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 அழைத்து ம். ஆ.
கானகம் சென்றார்.
யானை சென்றார்.
அப்போ வனவாசம் சஞ்சரிக்கிற போது பர்ணகசாலை உண்டு செய்து அங்க வாசம் செய்து வருகிறார்.
ஆ. ஆ. ஆமா.
அந்த அருகாமையிலே, இந்த பர்ணகசாலை அருகாமையிலே நீரோடும் தடாகம்.
ம். ஆ, நீரோடு வந்துடும்.
ஒரு ஓடனே வச்சுக்கோங்க.
ஆ, ஒரு ஓடை.
ஐயோ
ஒரு ஓடை.
அந்த தடாகம் அருகாமையிலே ஜலம் ஓடுகிறது.
ஆமா. ஜலம்.
ஆமா.
ஆ.
அந்த ஜலத்துக்கும் பக்கமா ஈர மண் இருக்கிறது.
ஆ. ஈரமண்ணு.
அந்த ஈர மண்ணுல ஒரு மரம் முளைஞ்சு தழை இல்லாமல், இலை தழை எதுவுமே இல்லாத ஒரே அந்த மரம் மட்டும் இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் மரமா நிக்குது.
ஆ. ஆமா. இலை தலை ஆமா. ஆ. ஆ. மொட்டை மரமா நிக்குது.
மொட்டை மரமா நிக்குது. அந்த மரத்தை பார்த்து லட்சுமண பெருமான் ராமபிரானை கேட்டார்களாம்.
ஆ. ஆ. அப்படி
ஆரம் பூண்ட மணி மார்பா அயோத்திக்கு அரசியாரும் அண்ணா கேளாய், ஈரம் இருக்கு மரம் இருக்க இலை உதிர்ந்து நிற்பது ஏன்?
கேளாய். ஆ. ஏன்?
இந்த தடாகத்தில் ஜலம் ஓடுகிறது, மண்ணுக்கு தக்க அந்த ஈரம் இருக்கிறது, ஈர மண்ணிலே மரம் முளைந்திருக்கிறது, ஆனா இலை உதிர்ந்து நிற்பது ஏன் அப்படி என்று லட்சுமண பெருமான் கேட்கிறாராம்.
ஆ. ஈரம் இல்லை. ஆ. ஏன்? ஆ. ஆமா.
அதுக்கு அவர் அண்ணா என்ன பதில் கூறுகிறார்? ராமபிரான் என்ன கூறுகிறார்?
ஆ. ஆ.
வாரம் சொல்லி வடக்குறத்து ஓரநாயம் பேசியவன் உதய மரம் போல் உதிர்ந்து கிடக்கும் குடிபோல் தம்பின்னு விளக்கம் கூறினார்.
ஆ. ஆ. ஆமா.
உதய மரத்தை பாருங்க, மாச காலத்துல ஒரு இலை இருக்குதா பாத்தீங்களா?
ஆ. ஆ. இல்ல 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 இல்ல.
அதான் வாரம் சொல்லி வழக்குறுத்து ஓரநாயம் பேசியவன் உதய மரம் போல் உதிர்ந்து கிடக்கும் குடிபோல் தம்பி என்று ராமபிரான் லட்சுமண பெருமானுக்கு விளக்கம் கூறினாராம்.
ஆ. ஆ. ஆமா. ஆஹா.
இந்த ஊர்ல தலைவரா இருக்கட்டும், இல்ல கரகாரங்க மூப்பரா கூட இருக்கட்டும், இல்ல வசதிக்காரங்க சமீன்தாரா கூட இருக்கட்டும், இல்லையா?
ஆ. இருக்கட்டும், இருக்கட்டும், இருக்கட்டும். ஆமா.
தன்னுடைய பிள்ளை செய்தாலும் தண்டனை அளிக்க வேண்டும்.
ஆ. ஆமா.
அப்பதான் நாளைக்கு நம்ம பிள்ளை திருந்தும்.
திருந்தும்.
இன்னைக்கு தவறு செய்தானா அன்றே அவனுக்கு ஏதாவது திருத்துறதுக்கு ஒரு வழி தேடணும்.
ஆமா. ஆமா, தேடணும் தேடணும்.
நான் பெரிய மனசு ஊருக்கு நம்ம பண வசதி இருக்குது, அதனால நம்ம பிள்ளை செய்த தவறு ஈர்த்து மூடிட்டு யாரோ உன்ன மாதிரி வாய் சத்தவங்க இல்லாத ஏழை அந்த வீட்டுல ஒரு பையன் பிறந்து ஏதோ தவறு செய்திருக்கு, கேட்க ஆள் இல்லை, பண வசதி இல்லைன்னு அம்மன் கோவிலில் கொண்டு வந்து 10 சபையில் நிறுத்தி அபிமானப்படுத்தினா அந்த பிள்ளை உயிர் போனாலும் போகும்.
ஆ. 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 ஆமா. ஆ. ஆ. நிறுத்தி ஆ. ஓ.
எல்லாம் அபிமானப்பட்டு தான் நிற்கணும் இல்லையா?
நிக்கணும் நிக்கணும் நிக்கணும்.
தன் பிள்ளை செய்தாலும் தவறுதான், மாற்றான்கள் பிள்ளை செய்தாலும் தவறுதான்.
தவறுதான், தவறுதான்.
அப்பதான் அந்த பெரிய மனசுக்கு இந்த ஊரை திருத்துறதுக்கு உண்டான ஒரு மரியாதை கிடைக்கும்.
மரியாதை மரியாதை இருக்கும், ஆமா.
அதனால யார் ஓர நியாயம் பேசுறாங்களோ உதய மரம் போல் தான் ஒதுங்கி விடுவாங்க குடும்பம் அப்படின்னு விளக்கம் கூறினாரா ராமபிரான் லட்சுமண பெருமானுக்கு.
ம். ஆ. அப்படி ஆ. ஆமா.
அப்படி இருக்க சபையில மந்தூரிலேயே காமாபாளையம் நன்னகரத்திலே தெருக்கூத்தை பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளவர்களும் சரியே, ஆண்கள் எல்லாம் தந்தை அண்ணன் தம்பிமார்கள், ஆண்கள் எல்லாம் ராமபிரானை போலவும் லட்சுமண பெருமானை போலவும், பெண்கள் இருக்கிறார்களே சகோதரி, அக்கா தங்கை தாய்மார்கள், இவர்களெல்லாம் ராமபிரான் தேவியான சீதா தேவிக்கு சமமாகவும் இவரெல்லாம் பாவித்து இவரிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்று விளக்கம் கூறுகிறான்.
ஆ. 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 ஆமா. ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ நன்றி வணக்கம்.
எப்பா கற்பகம் புரிந்தி காமதேனுக்கு ஒப்பந்தமான இப்பேர் போன்ற லட்சுமி ஆசுமதி சபையெல்லாம் யார் எந்த நாட்டுக்கு அரசியல் சவுச்சாச்சாரம் இங்க பிறந்தவள் என்பது விளக்கம் தெரியுங்களா?
ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ சொல்லி கேட்டாயா?
வாங்க. அம்மா சிங்காரியா இந்த அகில புரிந்ததா விளக்கம்?
புரிஞ்சுக்கிட்டேன்.
நாடுகள் எந்த 56 தேசம் 56 சொத்திலே பிரிவாக முடியாரே.
56 தேசம். ஆமா, ஆ
எங்களுடைய நாடோ காசிமாபுரி பட்டணம் என்று சொல்வார்கள்.
உங்க நாடு காசிமாபுரி பட்டணம்.
ஆமா, அந்த நாட்டை செங்கல் பிடித்து ஆளக்கூடிய மன்னன் யார் தெரியுமா?
ஆ ஆறு
காசி மகாராஜன் என் தந்தை.
உங்க அப்பா காசி மகாராஜ்.
ஆமாப்பா. அன்னவருக்கு வாழ்க்கை துணைவி யாரு?
ஆ
அவருக்கு தேவி யார் தெரியுமா?
ஆ மாணிக்கவல்லி அம்மா.
மாணிக்கவல்லி அம்மா. ஆமா, காசி மகாராஜனுக்கும் மாணிக்கவல்லி அம்மனுக்கும் பிறந்து இரண்டாவதாக பிறந்த என் பேர் தான் அம்பிகை.
ஆமா ஆமா ஆமா. ஆ
அம்பிகை அம்பிகை என்று புரிந்ததா?
அம்பிகை அம்பிகை தெரிஞ்சுட்டாங்க.
எங்களுடைய நாட்டிலே எங்களுக்கு கீழ்ப்பட்ட சிற்றரசர்களும் சரியே, அங்க நாட்டில் உள்ள குடிபட மக்களும் சரியே, என் தந்தை பிடித்து செங்கோல் பிடித்து ஆளுகிறாரே, அந்த அரசாட்சியிலே எந்த விதமான குறைபாடும் விபரீதமும் கிடையாதப்பா.
ஆமா. ஆ ஆமா ஆமா ஆ ஆ கிடையாது கிடையாது கிடையாது.
பாக்கு மரம் தேக்கு மரம் இருந்தா பாக்கு மரம் தேக்கு மரம் இருந்தா ஆடு, பல வண்டுகள் அங்கு வந்து பாடும்.
இருந்த நாடு நிகழ்ந்தம் பாடும்.
நான் சொல்ற மாதிரி பாக்கு மரம் தேக்கு மரம் இருந்தா நாடு,
ஆக்கு மரம் தேக்கு மரம் இருந்த நாடு
இருந்த நாடு இல்ல நிறந்த நாடு.
இறந்த நாடு இல்லடா கம்மியாச்சு.
இருந்த நாடு.
பல வண்டுகள் அங்கு வந்து அமர்ந்த உண்ணும், பல வண்டுகள் அங்கு வந்து அமர்ந்த உண்ணும்.
பல வண்டிகளை அங்கே வந்து அமிர்தம் உண்டு.
மோட்டர் பைக்கா?
பூவரிய வண்டு
நிகழ்ந்த பாடும்.
பாக்கு மரம் தெக்கு மரம் இருந்தா நாடு.
ஆக்குமரம் தேக்குமரம் இந்த நாடு.
பல வண்டுகள் அங்கு வந்து இருக்கிறதாம் பாடும்.
பல வண்டியால் அங்க வந்து நிகழ்ந்த பாடும்.
அதுல பூவரிய வண்டு வந்து அமிர்தம் உண்ணும்.
அது பூரா வந்து உண்டு.
பூவரிய வந்துடுறா.
பூவரிய வண்டு வந்து அமிர்தம் உண்ணும். போர்வேந்தக்கு அஞ்சாத ஒரு பொன்னாடாகும்.
தெரிஞ்சுன்னா விட்டுட்டு போவேன்.
சரி, இந்த நாட்டில மாடு கட்டி போரடித்தால் மாறாது என்று
அதை நோண்டிக்கிட்டே கேட்பாங்க. மாடு கட்டி போய் அடுத்தா மாலாண்டி.
யானை கட்டி போராடிக்கும் அழகான அப்பேர் கொண்ட நாட்டை செங்கோல் பிடித்தால கூடிய காசி மகாராஜனுக்கு இரண்டாவது மகள் என்று.